பக்கவாதத்திற்கு ஒரு அற்புதமான கருங்கோழி தைலம். இதை காலையில் வெறும் வயிற்றில் 10 ml சாப்பிட்டால் போதுமானது. 10 நாட்களுக்குள் உடலில் எங்கு தேங்கி இருக்கும் நரம்புகள், வலு இழந்து இருக்கக்கூடிய நரம்புகள் அனைத்தையும் முற்றிலும் போக்கக்கூடியது. 10 நாளைக்குள் உணர்வுகள் தெரியும். மூளையில் ஏற்படும் பக்கவாதமாக இருந்தாலும் சரி, இதயத்தில் ஏற்படும் பக்கவாதமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. 3 மாதத்தில் இருந்து 6 மாதத்துக்குள் வந்தால் இந்த கருங்கோழி தைலம் முற்றிலும் குணமடையும். 3 வருடம் 4 வருடம் இப்படி ஆயிருந்தால் கொஞ்சம் லேட்டாக பலன் தெரியும். இதை வாங்கி எல்லோரும் பயன்படுத்தலாம். பிரச்சனை உள்ளவர்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.